சந்தித்தேன் பாருங்க, அந்த நீர் வளத்தில் வேலை செய்கிறார். உலகம் முழுக்க போய் அவர் நீர் வளத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணி அதில் வேலை செய்கிறார். அவர் செய்கிற வேலையை கேட்டப்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, இப்படியெல்லாம் வேலை இருக்குதுன்னு. எப்படி நீர் வளத்தை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு தேசத்தில் அதை எப்படி டேப் பண்ணுறது, எப்படி அதை வச்சு தேசத்துக்கே தண்ணி போதுமான அளவுக்கு இருக்கிற அளவுக்கு பண்ணுறது அப்படின்லாம் அதுக்கு பெரிய சம்பளம் கொடுத்து அவரை கோடிக்கணக்கில் சம்பளம் கொடுத்து வச்சுருக்கிறாங்க. அவர் இந்த ரிசர்ச் எல்லாம் பண்ணி இந்த வேலையை செய்கிறது இதுதான் வேலை அவருக்கு. இந்த நம்ம ஊரில் இருக்கிறார், ஒரு மலையில் இருக்கார், ஒரு வீடு வச்சுக்கிட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க இருப்பார் அவர். வெள்ளைக்காரர். நீர் வளம் அதுதான் ஒரு சப்ஜெக்டு, அதில் வேலை செய்கிறாரு. அப்போ நீர் என்ன இவர் கொண்டாந்தாரா இவங்க தாத்தா வீட்டிலேருந்து? நீர் கர்த்தர் வச்சாருங்க. நீரை ஏற்கனவே ஏராளமாக கர்த்தர் வச்சுருக்காரு, பூமிக்கு மேலே வச்சுருக்காரு, கீழே வச்சுருக்காரு. நோன்னா எக்கச்சக்கமாக வரும். அவ்வளவு தேவையான தண்ணீரை கர்த்தர் எக்கச்சக்கமாக வச்சிருக்காரு. ஆனால் நம்ம வீட்டில் தான் தண்ணி கரெக்டாக வரமாட்டேங்குது, கரெக்டாக வரமாட்டேங்குது. அதுக்கு இந்த மாதிரி ஆட்கள் தேவைப்படுது. இவர்களை பயன்படுத்துகிறாங்க தேசங்களில் எடுத்து இதெல்லாம் எப்படி டேப் பண்ணுறது, எடுக்கிறது எல்லாம் பயன்படுது. சந்தோஷம். ஆனால் என்ன சொல்ல வர்றேன், அவருக்கு ஒருவேளை கடவுளே தெரிலன்னு வைங்க, தெரியலனா கூட அந்த ஆள் என்ன வேலை செய்கிறாரு? கடவுள் ஏற்கனவே வைத்திருக்கிற அந்த காரியங்களை வச்சு தான் அவர் வேலை செய்து கொண்டு இருக்கிறாரு. யாருக்காக வேலை செய்கிறாரு? கர்த்தருக்காக வேலை செய்கிறாரு. ஏன்னா பூமியெல்லாம் கர்த்தருடையது, பூமியின் குடிகளெல்லாம் கர்த்தருடையது. அப்போ எல்லா குடிகளுக்கும் தண்ணி வேணும்னா இவர் போய் அதை ஆராய்ச்சி பண்ணி எப்படி தண்ணியை எல்லா வீட்லேயும் வர வைக்கிறதுன்னு பார்த்து எல்லா இனத்தினருக்கும் எல்லா ஊர்காரர்களுக்கும் தண்ணியை வர வைக்கிறது எப்படின்னு பார்த்து ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு வழிவகுத்து அதுக்கு மேப்பை வரைஞ்சி கொடுத்து வழிமுறைகளை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அப்போ யாருக்கு வேலை செய்கிறார் அவர்? பூமியின் குடிகள் கர்த்தருடையது இல்லையா, அவங்களுக்கெல்லாம் தண்ணி ஏற்பாடு பண்ணுறாரு இவர். அப்போ யாருக்குங்க வேலை செய்கிறாரு? கவர்மெண்ட்டுக்கு வேலை செய்யலை அவர். அல்டிமேட்டாக யாருக்கு வேலை செஞ்சிட்ருக்கிறாரு? கர்த்தருக்கு தான் வேலை செஞ்சிட்ருக்காரு. ஏன்னா கர்த்தர் தான் பூமியின் குடிகளை உண்டு பண்ணினவர். அந்த பூமியின் குடிகளெல்லாம் கர்த்தருடையதாக இருக்குது, பூமியின் வயல்களெல்லாம் கர்த்தருடையதாக இருக்குது, மலைக்காடுகளெல்லாம் கர்த்தருடையதாக இருக்குது. எல்லாத்துக்கும் தண்ணி அவசியப்படுது, தேவைப்படுது. இதையெல்லாம் வீணாக்காமல் நல்லா இதை பயன்படுத்துறதுக்கு வழிவகுக்கிற ஒருவர், அதற்குரிய அறிவை பெற்றவர், தாளந்தை பெற்றவர், கிருபையை பெற்றவர். யாருக்காக வேலை செய்கிறாரு? நான் சொல்கிறேன், கர்த்தருக்காக வேலை செய்கிறாரு. எல்லாருக்கும் தண்ணி வர வைக்கிறாருங்க, கர்த்தருக்காக தான் அவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ஒருவேளை தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நான் சொல்கிறேன், இன்றைக்கி நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் சரி, கர்த்தருக்காக தான் நீங்கள் வேலை செய்கிறீங்க. வேற வேலையே செய்ய முடியாது. நான் கர்த்தருக்கெல்லாம் வேலை செய்யலைங்க.